வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள்.
திருக்குறள் இருபத்தொன்பது. குணமென்னுங் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயுங் காத்தல் அரிது. மு. வரதராசனார் விளக்கம்: நல்ல பண்புகளாகிய மலையின்மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே சினம் கொதழ்வார் ஆயினும் அதிலிருந்து ஒருவரைக் காத்தல் அரிதாகும். சாலமன் பாப்பையா விளக்கம்: நற்குணங்களாம் சிறுமலை மீது ஏறி நின்ற அம்மேன்மக்கள் தமக்குள் ஒரு கணப்பொழுதும் கோபத்தைக் கொதண்டிருப்பது கடினம். கலைஞர் விளக்கம்: குணக்குன்றுகளான பெரியவர்கள் கோபம் கொண்டால் அந்தக் கோபம் அவர்கள் உள்ளத்தில் ஒரு கணம் கூட நிலைத்து நிற்காது.
Thirukkural twenty-nine, the wrath 'tis hard e'en for an instant to endure, of those who virtue's hill have scaled, and stand secure. Explanation, the anger of those who have ascended the mountain of goodness, though it continue but for a moment, cannot be resisted.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.